ஹலோ மக்களே, எல்லாருக்குமே மாலை வணக்கம். நேற்று மழை, இன்னைக்கும் மழை. ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலையாக வெளியே போயிருந்தேன். வந்ததும் பசங்களுக்கு வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி ப்ரௌனி செஞ்சுருந்தேன். அது வந்து அவங்களுக்கு கிடைக்கல. அதனால இன்னைக்கு எனக்கு ப்ரௌனி வந்தே ஆகணும்னு சொன்னதுனால வெளியே போயிட்டு வந்ததுமே உடனே வந்து ப்ரௌனி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம ப்ரௌனி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. சுட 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 நம்மளோட ப்ரௌனி சூப்பராக இருக்கு. கிரிங்கிள் டாப்போட வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இதை வந்து கட் பண்ணுமா? ஸோ சூப்பராக வந்து நம்ம கட்டிங் போட போகிறோம். ரொம்ப சூடாக இருக்குது. அப்படியே இந்த கத்தியில் வந்து கேக் அப்படியே மெல்ட்டாகி ஒட்டிக்குது. ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் எப்பயுமே வந்து பீசஸ் போடணும். ஆனால் வந்து நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை இன்னைக்கு. அதனால் பீசஸை போட ஆரம்பிச்சாச்சு. அப்படியே வாசனை கம்ம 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 கம்மன்னு செய்யும் போதே வந்து ரெடி ஆகும் போதே கூப்பிட்டுட்டே இருந்துச்சு. இன்னைக்கு இந்த ப்ரௌனியை வந்து சாப்பிட்ருவோமா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. செம்ம டேஸ்டாக இருக்கு. சுட சுட கட் பண்ணதுனால அந்த காஃபி பவுடர் போட்டதுனால அந்த காஃபி பவுடர் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கு. சுடு சுடு சுட இருக்கும்போது அந்த சாக்லேட்டோட வாயை திறக்க முடியல அந்த அளவுக்கு அந்த சாக்லேட் வந்து அந்த சூவியாக சுட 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 அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செம்மையாக இருக்குது. Well done well done well done. Bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீட்ல எது எங்க வைக்கணும் நான் தான் சொல்லுவேன்னு சொன்னா இல்லையா? அப்புறம் எதுக்கு தேவையில்லாம நீங்களா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? மரியாதையா இப்பவே உங்க வீட்டுக்கு போங்க. சீக்கிரம் கிளம்புங்க. அது என்னோட ரூம். என்னங்க இது, எதுக்கு ஒத்து விட மாட்டேங்கிறாங்க இவங்க?
இங்க பாரு யோஷினாக்கா, நாம இன்னைக்கே டிசைட் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. நாம போயிட்டு அப்புறமா கூட சொல்லலாம். இல்ல, அவசரப்படாதீங்க.